அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சுய முயற்சியை சார்ந்திருங்கள். இதனால் தன்னம்பிக்கை அதிகரிக்க பல ஆச்சரியங்களை நீங்கள் ஏற்படுத்தலாம். உங்களுடைய செயல்களை சாமர்த்தியமாக நீங்கள் கையாள வேண்டும். பணி சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து பணியாற்றுங்கள். நெருக்கமானவர்களாக இருப்பவர்களை கூட கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பாதீங்க. தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உறவில் இணக்கம் கெடக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். வரவிற்கும் செலவிற்கும் இடையிலான இடைவெளி உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தலைவலி, கால்களில் வலி மற்றும் முதுகுகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில யதார்த்தம் தேவை. நன்றாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணி சூழல் மிதமான பலன்கள் அளிக்கக்கூடியதாகவும் பணிகளின் சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் இருக்கு. அதனை சமாளிக்கும் வழிமுறைகளை நீங்க தேடுவீங்க. உறவின் நிலை உங்களுக்கு இணக்கமாக இருக்காது. நீங்கள் அனுசரித்து நடக்க வேண்டும். நிதிக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைந்து காணப்படுகிறது. எனவே நிதி விஷயத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கண்களில் ஏற்படும் எரிச்சல் காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். சில முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். உங்களுடைய பணிகளை ஏற்றதாக இருக்கு. நீங்கள் நல்ல ஒரு பெயரை சம்பாதிப்பீங்க. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான சாத்தியம் இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கு. இன்று நிதி நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, வளர்ச்சிக்கும் அதை அடைவதற்கும் இடையே உள்ள இடைவெளியை நீக்கி வளர்ச்சி பெறுவீங்க. அணுகுமுறையில யதார்த்தத்தை நீங்க கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். பணியில் உங்களுக்கு சில மாற்றங்கள் காணப்படலாம்.
இன்று நீங்கள் பொறுமையை இழக்க வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவினர்கள் குறைந்த நல்லிணக்கமே காணப்படும். நிதி வளர்ச்சி சாதகமான ஒரு நாள் அல்ல. பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியமாக இருக்க நல்ல உணவு முறையை பின்பற்ற வேண்டும். மூட்டு மற்றும் மூட்டுகளில் வலிக்கான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று மொத்தத்தில் நல்ல நாள். இன்று சில தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நேரமும் கவனமும் தேவைப்படும். நிதிகளை பொறுத்தவரை இன்று நீங்கள் நேரத்தை ஒதுக்கி கவனம் செலுத்த வேண்டும். சவாலான பணிகள் உங்களுக்கு செய்ய வாய்ப்பு இருக்கு. அதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். நட்பான அணுகுமுறை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாகவும் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க செலவுகளை நீங்கள் கவனித்து செய்ய வேண்டும். தலைவலி மற்றும் சளி உபாதைகள் பாதிக்கப்படுவீங்க. ஓய்விற்கென்று நேரம் ஒதுக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, பலவிதமான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டிருப்பீங்க. உங்களுடைய தொடர்பாடலில் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படும். நீங்களே உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். குடும்ப பிணைப்பு வலுப்பட்ட நீங்கள் உங்களுடைய குடும்ப அங்கத்தாருடன் உங்களின் சிறப்பான நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டும். நிதி நிலையை பொறுத்தவரை இன்று சோதனையான ஒரு நாள். பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். சில அசௌகரியங்கள் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த ஒரு நாளாகவும் இருக்கு. பணியில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்ப அங்கத்தாருடன் நல்ல உறவை நீங்கள் பராமரிக்க வேண்டும். இன்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடன் வகையில் இன்று உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கு. இது உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முன்னேற்றத்தை அடைவதற்கான நீங்கள் பல யோசனைகளை கொண்டு பரிசோதிப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகளை செய்வதற்கு சிறந்த முறைகளை நீங்கள் கையாள வேண்டும். உங்களுடைய தொடர்பாடல் திறமை காரணமாக உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல நல்லுறவை நீங்கள் பேணுவீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு இருந்த நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அமைதியாக இருந்து நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு மனநிலையில் இது சாத்தியமாகும். இன்று உங்களுக்கு வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. காய்ச்சல் மற்றும் நரம்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல்களில் முறையாக மேற்கொள்ள வேண்டியது நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. பலன்கள் கலந்து காணப்படலாம். நேர்மறையான அணுகுமுறையை நீங்கள் கொண்டிருப்பீங்க. பாதுகாப்பற்ற சூழல் காணக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. வேலையின் தரத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். முடிவில் வெற்றி உங்களுக்கானதாக இருக்கு. உறவில் அன்பு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமை சீராக இருப்பதற்கானவும் உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
தலைவலி மற்றும் பல்களில் போன்ற வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். குடும்பம் மற்றும் அதன் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட பொறுப்புகள் காணக்கூடியதாகவும் பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். கவனத்தில் நீங்கள் கொள்ள வேண்டியது நிறைய பொறுப்புகள் காணக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தகவல் தொடர்பு பிரச்சனைகள் காரணமாக உங்கள் உடன் பிறந்தோர் மற்றும் உறவினர்களுடன் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மாறும் சூழ்நிலைகளுக்கேற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அசௌகரியம் காணப்படலாம். பணியில் பதட்டமான தருணங்கள் காணக்கூடியதாகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. உரையாடும் பொழுது வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும் அல்லது முடிந்தால் மௌனமாக இருந்து விட வேண்டும். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. திட்டமிட்டு பணத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. மூட்டுகளில் வலி, கண்களில் எரிச்சல் மற்றும் உயர் அழுத்தம் ஆகியவற்றுக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய சுய முயற்சிகளை சார்ந்திருக்கக்கூடியதாகவும் தன்னம்பிக்கையை அதிகரித்து பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தலைவலி, பல்வலி போன்ற பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருப்பதால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.